டியர் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் சொல்ல போகிறது தலையை மாற்றலாமா, தலையை மாற்ற முடியுமா? என்னங்க இது சொல்கிறீங்க, அதாவது மாரியம்மன் கோயிலாக மாற்றுறாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கற்பனை கதை. உண்மையிலேயே மாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அதை மாற்ற முடியும்னு இன்றைக்கு சயின்டிஸ்ட்டு சொல்ல சொல்கிறான், ஒத்துக்கொள்ள வைக்கிறான். அப்படி என்ன இதை செய்கிறான், இதில் என்ன பாதிப்புகள் இருக்குது, இது அவ்வளோ சட்டு டக்குன்னு எல்லார் தலையும் மாற்ற முடியுமா? அப்படி மாற்ற முடிஞ்சுன்னா டக்கு டக்குன்னு எல்லாரையும் தலையை மா மாற்றிட்டு அறிவாளியார் எவன் தலையை இருக்கோ அவனெல்லாம் எடுத்து தலையை வெட்டிட்டு முட்டாள்களுடைய உடம்பை வச்சு வச்சிடலாமா? இது இது மாதிரி பல கேள்விகள் மனதில் இருக்கும். இதை பற்றின விடை தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, மனிதனுக்கு தலையை எப்படி எடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியலாக அதாவது செயற்கையான எந்திரங்கள் ரோபோட்ஸ் இருக்குல்ல, அது மூலிமா அவனுடைய தலையை மட்டும் தனியாக கட் பண்ண வேண்டியது, அதை இன்னொருத்தவனுடைய த தலையை கட் பண்ணிவிட்டு அதில் இதை ஒட்ட வைக்கிறது. எப்படி அது முடியும் அப்படின்னா, முடியும். இது அவனுடைய டிஎன்ஏ சரியாக இருக்கணும், ரத்தம் சரியாக இருக்கணும், அதோடைய உடல் வந்து நல்ல வாகானவனாக இருக்கணும். இப்போ உடல் நல்ல ஸ்ட்ரென்த்தாக நல்லா உடலாக இருந்ததுன்னா அந்த உடலை மூளை சாவு உள்ளவனுடைய தலையை எடுத்துட்டு ஸ்ட்ரென்த்தான இருக்கிறவனுடைய தலையை அந்த இடத்துல வைக்கணும். அப்போ த ஏங்க ஏன் இவன் உடம்பு நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னா, இவனுடைய உடல் கழுத்துக்கும் கீழே பாதிப்பு அடைஞ்சவன், இடுப்புக்கும் கீழே பாதிப்பு அடைஞ்சவன், இவெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுவான். இவன்னா அறிவாளியாக இருப்பான், திறமைசாலியாக இருப்பான், எல்லாமே இருப்பான். ஆனால் இடுப்புக்கும் கீழே வேலை செய்யாதவன் அவன் சாகிற வரலாம் படுத்த படுக்கையிலே இருந்து சாவான். அப்படி இருக்கிறவனை எப்படி மாற்றுறது அப்படின்னா, இந்த டிஎன்ஏ வச்சு ஒவ்வொரு தலையையும் உடலையும் சேர்த்து தைக்கணும். ஏன் தலையும் உடலையும் சேர்த்து எப்படி தைக்க முடியும்னா, தலையும் உடலை மட்டும் இல்லை, நம்முடைய பின்னாடி இருக்கக்கூடிய நரம்புகளும் அதோடைய ஒத்து ஒத்து வரணும். எலும்புகள் நரம்பு எல்லாமே ஒத்து வரணும். நம்முடைய சுவாச குழாய் ஒத்து வரணும், உணவு குழாய் ஒத்து வரணும். இப்படி பல விஷயங்கள் நம்முடைய ஒத்து வரக்கூடிய ஒன்றாக மாற வேண்டும். அப்படி மாறினா தான் இந்த உடலை இன்னொருத்த உடம்புல சே சேர்த்து தைக்க முடியும். புரியுதுங்களா?
எண்பது வயசு கிழவனுடைய முகத்தை இருபது வயசு பையனில் வைக்க முடியும். ஆனால் அந்த எண்பது வயசு கிழவனுடைய டிஎன்ஏவும் இந்த இருபது வயசு பையனோட டிஎன்ஏவும் கிட்டத்தட்ட ஒரே லெவலில் இருக்கக்கூடியவனாக இருக்கும். அப்புறம் இருந்தால் தான் அது ஒத்து வரும். அப்படி இல்லாதவனால இந்த டிஎன்ஏ சரியாக இல்லைன்னா இரண்டுமே செத்து போயிடும். இந்த டிஎன்ஏவும் இருக்கணும். அதோடு இல்லாமல் நம்ம உடல் வந்து ஏற்றுக்கூடிய ரத்தம் ஒரே ரத்தமாக இருக்கணும். சுவாச குழாயோட அமைப்பு, உணவு குழாயோட அமைப்பு இவையெல்லாம் சரியான அளவில் இருக்கக்கூடியதாக இருக்கணும். அதோடு இல்லாமல் அவனுடைய உறுப்புக்கள், மூளைச்சாவு இருந்தவனுடைய உறுப்புகளை தனியாக டா டொனேட் பண்ண மாதிரி இப்போ இந்த உடல் தானம் செய்யக்கூடிய டொனேட்டர்ஸு இனிமேல் வருவாங்க. உடல் தானம் ஆர்கன்ஸ் தானம் பண்ணுறவனையும் நிறைய பேரை போட்டு தள்ளிட்டு ஆர்கன்ஸை திருடிட்டு போயிடறானுங்க. இப்போ உடல் தானம்னு போட்டால் கேட்கவே வேண்டாம். பல ஏழைகள் இல்லாமல் தான் இருப்பான். பல அறிவாளிகள் பணக்காரன் இந்த உடம்பு இல்லாமல் இருப்பான். இந்த உடம்பை அவன் அவனுக்கு டொனேட் பண்ணிவிட்டு இந்த ஏழைகள் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். இது ஏற்கனவே மாரியம்மனை இதே மாதிரி தான் உருவாக்கினாங்க. அதுக்கப்புறம் ஏன் அதை மாரியம்மனை கண்டினியூவாக அதை அந்த சர்ஜரிக்கல் செய்யலை அப்படின்றது தெரியல. அது யானையோட தலையை எடுத்து வச்சது சொல்லிடுறது விநாயகர். அதுவும் ஏன் கண்டினியூ பண்ணலன்னு தெரியல. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் நம்ம தான் இதே சர்ஜரியில் ஹையஸ்ட்டாக இருந்திருப்போம். அதெல்லாம் கற்பனை கதைன்றது இல்லை, உண்மையாக இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு அந்த சுச்சுவேஷன் நம்ம உடம்புல நமக்கு இல்லைன்றதில்லை. அந்த டிஎன்ஏ ஒத்து போகாமல் இருக்கலாம், அதாவது உறுப்புகள் ஒத்து போகாமல் இருந்திருக்கலாம். பல காரணங்களால் ஃபெயிலியர் ஆகக்கூடிய சான்சஸும் அதில் இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே பார்த்து செஞ்சால் செய்யக்கூடிய சிறந்த டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த மாற்று அறுவை சிகிச்சை நல்லதாக முடியும். Thank you. உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.